அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு வாழ்க்கை எனும் ஓடத்தில் தத்தளித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு 1/7/2024 முதல் 7/7/2024 வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் இவை நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பு 1/7/2024 முதல் 7/7/2024 வரை உள்ள இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பாக இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் இணைந்திருக்கிறாங்க. சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதும் சுக்கிரன் நட்பு நிலையில் இருப்பதும் தொழில் வர்த்தகத்தில் உங்களுடைய ஈடுபாடு அதிகரிப்பதையும் அதனால் முன்னேற்றம் ஏற்படுவதையும் குறிக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும் 6இல் சனி பகவானும் பலமாக இருப்பது நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதமா அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரமான 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன், செவ்வாய், ராகு ஆகியோர் மட்டும் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதாலும் ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்றிருப்பதாலும் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இதனால உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்றிருப்பதால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது.
குரு பகவானுடைய இந்த நிலையினாலும் சனி பகவானுடைய நிலையினாலும் குடும்பத்தில் ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யமும் அன்பும் நிலவ இருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுங்க. அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட்டாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் உடல் உஷ்ணம் அதிகமாகுங்க. இதனால் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்த்துக் கொள்வது மிக மிக நல்லது. உங்களுடைய ராசி பிரகாரம் சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் இருப்பதால அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. காரணம், உங்களுடைய ஜென்ம ராசியில் கேது நிலை கொண்டிருப்பதாலும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதாலும் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் இந்த எச்சரிக்கையை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நல்ல யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சஞ்சரிக்குதுங்க. நிர்வாகத்தினர், மேலதிகாரிகள் ஆகியோருடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பின் ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைப்பதற்கு சிறந்த வாய்ப்பு உள்ளத கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அவற்றில் சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்குங்க. அதே போல இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் மிகவும் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு தக்க ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குதுங்க. சூரியனுடைய நிலை அரசாங்க ஆதரவு எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் வர்த்தகம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. உங்களுடைய உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை சாதகமாக இருக்குதுங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எளிதில் கிடைக்கும் என்பதால் உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்துமே நடத்தி முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கல்விக்கு அதிபதியான புதன் சுபபலம் பெற்று விளங்குகிறாருங்க. அதனால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தேர்வுகளில் மிகச்சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற கல்லூரியில் தேர்ந்தெடுத்த துறையில் இடம் கிடைக்க இருக்குதுங்க. நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தேர்வுகளில் வெற்றி பெறுவது நிச்சயங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு பூமிக்காரகரான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் வயல் பணிகள் கடுமையாக இருக்குங்க. குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அனுகூலமாக இல்லாவிடிலும் பாக்கியஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் அதற்கு ஈடு செய்து விடுகிறாருங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகி விடுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக அமைந்துள்ளதால சலுகைகள் அதிகரிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. இது மாதிரியான விஷயங்கள்ல எது மாதிரியான விஷயங்கள்ல மேலும் அதிக கவனம் தேவை என்று பார்க்கும்போது சப்தமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் கணவன் அல்லது மனைவி உடல் நலன்ல கவனம் தேவைங்க. 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. சுக்கிரன் நட்பு நிலையில் இருந்தாலும் கோல்சார ரீதியாக 10ஆம் இடத்தில் இருப்பது வரவேற்கத்தக்கதல்லங்க. பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் சற்று குறையும் நிலை என்பதால் அவர்கள் வாடிக்கையாளர்களோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை காகத்திற்கு ஒரு உருண்டை சாதம் வைங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.